முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் உணவு ஒவ்வாமை காரணமாக அனுமதிக்கப்பட்ட சிறுமி உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளரை குறித்த இடத்துக்கு வரவழைத்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் சிறுமியின் மரணம் தொடர்பில் கேள்வி எழுப்பியதுடன் குறித்த மரணத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி இருந்தனர். இவ் ஆர்ப்பாட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
நான் ஏற்றலாமா? அப்பொழுது அவர் சொன்னார், பிரச்சனை இல்லை, நாலு தசம் அஞ்சு மில்லிகிராம் ஏற்றலாம் என்று கூறினார். தொடர்ந்து அவர் இபியூ தீவிர சிகிச்சை பிரிவு டாக்டரிடமும் கேட்டுள்ளார், இதை ஏற்றலாமா என்று. அவர் கூறினார், ஆ பிரச்சனை இல்லை, அம்மா சொன்னா நீங்கள் அதை ஏற்றலாம் என்று சொல்லி. அப்ப உண்மையாகவே அந்த அட்ரினலின் மருந்தானது ஒரு மில்லி கிராம் மருந்து மருந்துக்கு ஒன்பது எம்எல் நோமல் சேலனில் ஐதாக்கி அதில் அரைவாசியே.